தற்போது ஒரு அண்மை செய்தி. நெல்லை மாவட்டம் பாபநாசம் அகஸ்தியர் அருவியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்திருக்கிறது. தொடர் விடுமுறையையொட்டி நெல்லை மாவட்டம் அகஸ்தியர் அருவியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். தொடர் விடுமுறையை முன்னிட்டு அகஸ்தியர் அருவியில் குளித்து மகிழ ஏராளமான சுற்றுலா பயணிகள் அங்கு குவிந்து வரும் காட்சியினை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் பாபநாசம் அகஸ்தியர் அருவியிடையேயான சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜான் பீட்டர் வழங்க கேட்கலாம். ஜான் பீட்டர், விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆஹ் அதாவது நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மேற்குத்தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பாபநாசம் அகஸ்தியர் அருவியில் ஆண்டுதோறும் தண்ணீர் விழும் வழக்கம். அகஸ்தியர் அருவியில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பிற மாநிலங்களிலிருந்து நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் குளிக்கச் செல்கின்றனர். சுதந்திர தின விழாவை விடுமுறை மற்றும் வார விடுமுறை என மூன்று நாட்கள் தொடர் விடுமுறையை முன்னிட்டு இன்று அகஸ்தியர் அருவியில் சுற்றுலா பயணிகள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக குற்றாலத்தில் குளிப்பதற்கு தடை விதித்ததால் அகஸ்தியர் அருவியில் குளித்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இன்றும் ஒரே சமயத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுவதால் பாபநாசத்தில் இருந்து அகஸ்தியர் அருவி வரை செல்லும் மலைச்சாலையில் நீண்ட நேரம் தூரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பாபநாசத்தில் இருந்து அகஸ்தியர் அருவி வரை செல்லும் மலைச்சாலையில் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசலால் சுற்றுலா பயணிகள் அவதியடைந்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ஜான் பீட்டர்.